நேத்து தளபதி நாகப்பட்டினம், திருவாரூர் அப்படின்னு ரெண்டு மாவட்டங்களுக்கு போயிட்டு மக்களை சந்திச்சு பேசியிருக்காரு. தளபதி என்ன பேசினாரு அப்படிங்கிறது கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு திமுகவை வச்சு செஞ்சுட்டாரு. வழக்கம் போல எதிரிகள் சோசியல் மீடியால கதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில நேத்து தளபதி நாகப்பட்டினத்துல பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட வெளிநாடு பயணம் குறித்து கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதாவது சமீபத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போயிருந்தாரு. அரசு தரப்புல இருந்து வெளிநாடு முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் அவர்கள் இந்த சுற்றுப்பயணம் போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த நிலைமையில நேற்று நாகப்பட்டினத்துல தளபதி அவர்கள் மக்களை சந்தித்து பேசினார். அப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட வெளிநாடு பயணம் குறித்து தளபதி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நீங்க வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்க போயிருந்தீங்களா, இல்ல நீங்க கொள்ளையடிச்ச பணத்தை வெளிநாடுகள்ல முதலீடு செய்ய போனீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தாரு. தளபதி இப்படி கேட்ட ஒரு மணி நேரத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ மூலமா முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜெர்மனியில் முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டின் கட்டமைப்பு, படித்த இளைஞர்களின் திறன், அவர்களின் திறன் மேம்பாடு உள்ளிட்டவை குறித்து விளக்கமளித்தோம். அதனை அறிந்த முதலீட்டாளர்கள் வியந்து போய்விட்டார்கள். ஜெர்மனியில் அவர்கள் எனக்கு கொடுத்த மரியாதையின் மூலமாகவே தமிழ்நாடு மீது அவர்கள் எவ்வளவு மதிப்பு வைத்திருக்கிறார்கள் என்பது தெரிந்தது. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் அதிக அளவில் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருப்பதை பெருமையாக கூறினார்கள். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் முதலீடு செய்ய ஆர்வமாய் இருக்கிறார்கள். இந்த மாற்றத்தையும் வளர்ச்சியையும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல விரும்புகிறேன். ஜெர்மனியில் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களை சந்தித்த போது இடஒதுக்கீட்டில் படித்து முன்னேறிதான் வெளிநாடு வந்ததாக கூறினார்கள் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு பெரிய விளக்கத்தையே கொடுத்திருக்காரு. நம்ம தளபதி முதலமைச்சரோட வெளிநாட்டு பயணத்தை விமர்சனம் பண்ணி முடிச்ச உடனே அடுத்த ஒரு மணி நேரத்துல முதலமைச்சர் அவர்கள் இப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.